பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அவனுடைய அன்பும் சாந்தியும் சமாதானமும் உலகத்தில் உள்ள அனைத்து மக்களின் மீதும் உண்டாகட்டும். ஆமீன். மாஷா அல்லாஹ், ஃபஜ்ர் நேர சிந்தனைகள் அப்படிங்கிற இந்த தலைப்புல தொடர்படியாக பல கருத்துக்களை, பல சிந்தனைகளை நம்ம பேசிக்கிட்டே வர்றோம். ஒரு சமூகத்தினுடைய உருவாக்கம் என்பது அது வெறுமன அறிவால், வெறுமன பொருளாதாரத்தால், வெறுமன அதிகாரத்தால் கட்டமைக்க முடியாது. மாறாக ஒரு சமூக கட்டமைப்பை உருவாக்கணும் அப்படின்னு சொன்னா மக்களுக்கு அதை பற்றி உண்டான ஆழமான சிந்தனைகளை, கருத்துக்களை, சுரந்த விழிப்புணர்வுகளை கொடுப்பதை கொண்டுதான் சமூக எழுச்சியை நம்ம உருவாக்க முடியும். இப்ப அதன் அடிப்படையில எப்பயுமே நாம அடிக்கடி சொல்றது, எப்பயுமே மனிதர்களை வெறுமன அறிவாளிகளாக உருவாக்க கூடாது, மாறாக சிந்தனைவாதிகளாக உருவாக்கணும். அறிவாளிகளுக்கும் சிந்தனைவாதிகளுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, அறிவாளிகள் இந்த உலகத்தை எவ்வாறு அனுபவிக்கணும், அடையணும் அப்படின்னு யோசிப்பாங்க. சிந்தனைவாதிகள் மட்டும்தான் இந்த உலகத்தை எவ்வாறு பாதுகாக்கணும், உருவாக்கணும், மேம்படுத்தணும்னு யோசிப்பாங்க. அதன் அடிப்படையில நம்முடைய வருங்கால சந்ததிகளை வெறுமன அறிவாளிகளாக உருவாக்காம சிந்தனைவாதிகளாக, மக்களை நேசிக்கக்கூடியவர்களாக, அன்பு செலுத்தக்கூடியவர்களாக உருவாக்க முயற்சிக்கணும். இப்ப இந்த நாளுடைய தலைப்பாக நாம் எடுத்துக்கொண்டது என்னன்னா, அனைத்தையும் அன்பு கொள்வோம். இந்த உலகம் என்பது அன்பால் கட்டமைக்கப்பட்டது. அல்லாஹு தாலா இந்த உலகத்தை எல்லா நிலை படைப்புகளையும் தன்னுடைய அன்பால் உருவாக்கி இருக்கிறான். அவன் நேசிப்பதனாலதான் இந்த உலகம் இன்னைக்கு இயங்கிக் கொண்டிருக்குது. இவ்வளவு பிரச்சனைகள், குழப்பங்கள், மனித இறப்புகள், அட்டுழியங்கள் எல்லாமே நடந்தும் இந்த உலகம் இயங்குது அப்படின்னு சொன்னா அல்லாஹ் மனிதனை, இந்த உலகத்தை, இந்த மண்ணை, படைப்புகளை நேசிக்கிறான். அவன் அர் ரஹ்மான், அவன் வந்து ரஹ்மானாக இருக்கிறான். எப்பேற்பட்ட சூழல்கள் இருந்தாலும் மனிதனை அவன் மன்னித்து மன்னித்து ஏற்றுக்கொள்கிறான். இப்ப இந்த சூழல்ல இந்த மனித படைப்பு நாம இன்னைக்கு எப்படி வாழணும்? இன்னைக்கு உலகத்துல சிதைக்கப்பட்ட ஒண்ணு வந்து மனித நேயம், அன்பு, மன்னித்தல் எல்லாமே குறைந்து கொண்டே வருது. அனுதினமும் பேப்பரை எடுத்து படிச்சு பாருங்க. பேப்பரை எடுத்து படிச்சு பார்த்தாவே மனிதனுடைய மனமெல்லாம், நம்மளுடைய உணமல் மனமெல்லாம் கனந்து போகுது, கணக்குது. எங்கு பார்த்தாலும் பிரச்சனைகள், ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை இன்னைக்கு மனிதன் தன்னைத்தானே உருவாக்கி கொள்றான். மதம் சார்ந்த பிரச்சனை, அரசியல் சார்ந்த பிரச்சனை, குடும்பம் சார்ந்த பிரச்சனை, பொருளாதார பற்றாக்குறை பிரச்சனை, எல்லா நிலையிலையுமே இன்னைக்கு வந்து உலகத்துல எல்லா நிலை மக்களுமே ஒரு விதமான மன அழுத்தத்துல, மிகப்பெரிய கஷ்டத்துல, ஒரு இறுக்கத்துல மனித சமுதாயம் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கு. இதற்கு ஒரே தீர்வு, ஒருத்தவங்க ஒருத்தவங்கள நம்ம நேசிக்க ஆரம்பிக்கணும், ஒருத்தவங்க ஒருத்தவங்களுக்கு விட்டு கொடுக்க ஆரம்பிக்கணும், ஒருத்தவங்க ஒருத்தவங்க இறக்கப்பட ஆரம்பிக்கணும். இப்ப அந்த மிக முக்கியமான ஒரு காலகட்டத்துல நம்ம வாழ்றோம். ஏன்னா குர்ஆன் மிக அற்புதமா ஒண்ணு சொல்லும், ஒரு மனிதன் உலகத்துல ஒரு உயிரை அன்பின் காரணமாக பாதுகாக்கிறான், ஒரு உயிரை பாதுகாக்கிறான்னு சொன்னா அவன் இந்த உலகத்தையே பாதுகாத்ததுக்கு சமம். ஆனா ஒரு மனிதன் வேண்டுமென்றே ஒரு உயிரை கஷ்டப்படுத்துறான், கொலை செய்துட்டான், அதை அழிச்சிட்டான் அப்படின்னு சொன்னா அவன் இந்த உலகத்தையே கொலை செய்ததற்கு சமம் அப்படின்னு குர்ஆன் சொல்லும். அப்ப நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள் தான், நம்ம செய்யக்கூடிய மோசமான செயல்கள் தான் இந்த உலகத்துல இவ்வளவு பெரிய இறுக்கத்தையும் பிரச்சனைகளையும் உருவாக்கும். நாம சின்ன சின்ன நன்மைகளை, இரக்கங்களை, உதவிகளை, அடுத்தவங்களை நேசிக்க நம்ம அதிகப்படுத்தும் போது இந்த உலகமே மாற்றம் அடையும்னு அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லாஹ் சொல்றாங்க. உனக்குள்ள ஒரு பிரபஞ்சம் இருக்குது, பிரபஞ்சம்ங்கிறது வேற இல்ல, அது உனக்குள்ளதான் இருக்கு. நீ உன்னை மாறுவதை கொண்டு, நீ உன்னை நேசிப்பதை கொண்டு, நீ அடுத்தவங்களை நேசிப்பதை கொண்டு இந்த உலகத்தை உன்னால் அன்பால் நிரப்ப முடியும் அப்படிங்கிறத அல்லாமா ரூமி ரஹ்மத்துல்லா தன்னுடைய கஸ்னவி ஷரீஃப்ல ரொம்ப அதிகம் அழகா சொல்லுவாங்க. இப்ப இன்னைக்கு நம்முடைய கடமைகள் என்ன? எல்லா நிலையிலையுமே இன்னைக்கு மனிதனுடைய மனம் சிதைக்கப்பட்டுருச்சு. இன்னைக்கு அறிவும் அதிகமாயிருச்சு, உலகத்துல படிப்பு அதிகமாயிருச்சு, ஆனா பாசம் குறைஞ்சு போச்சு. அறிவும் அதிகமாகுது, எழுத்துக்கள், புத்தகங்கள் எல்லாமே, டெக்னாலஜி எல்லாம் வளருது. ஆனா ஒருத்தவங்க ஒருத்தவங்களை நேசிக்கிறது, ஒருத்தவங்க ஒருத்தவங்களை விட்டு கொடுத்து போறது, அந்த தன்மைகள் இன்னைக்கு இருக்குதானா குறைஞ்சுக்கிட்டே போகுது. தமிழ் இலக்கியங்கள் மிக அழகாக சொல்லும், அன்பை பத்தி ரொம்ப அழகா சொல்லும். அறிவுள்ள உள்ளம் அருளுள்ள உள்ளம். நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், அறிவுள்ள உள்ளம் அருளுள்ள உள்ளம், அருளுள்ள உள்ளம் பணிவுள்ள உள்ளம், அருளுள்ள உள்ளம் பணிவுள்ள உள்ளம், பணிவுள்ள உள்ளம் பண்புள்ள உள்ளம், பண்புள்ள உள்ளமே அன்புள்ள உள்ளம், அன்புள்ள உள்ளமே இறைவன் வாழும் இடம். இப்ப எல்லா நிலைகள்லையுமே நம்ம அன்பு செலுத்துவதை கொண்டுதான் நம்மளால சமூகத்தை கட்டமைச்சு அடுத்த தலைமுறையை நாம் உருவாக்கி கொடுக்க முடியும்.
நாம நம்முடைய குழந்தைகளுக்கு அந்த அன்பை எப்படி போதிக்கணும்? இப்ப நம்முடைய கடமைகள் முதலாவதாக உங்களுடைய குடும்பங்களை நேசிங்க, உங்க உறவுகளை நேசிங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. நேசிங்க, அவங்களுடைய தவறுகளை மன்னித்திருங்க. சில குற்றங்களை அவங்கள வந்து சொல்லி புரிய வச்சு வெறுப்படையாதீங்க, கோபம் அடையாதீங்க, எரிச்சல் அடையாதீங்க. இதெல்லாம் என்ன நடக்கும்னா நம்முடைய நம்மள மன அழுத்தத்துக்கு உள்ளாக்குது, நம்மள மிக மோசமான நிலைக்கு கூட்டி போகுது. இன்னைக்கு நம்மளோட நாடை சுத்தி பாருங்க, எந்த நாடுகள்ல, இந்தியாவை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா நாடுகள், இந்தியா முதற்கொண்டு எங்கு பார்த்தாலும் மதம் சார்ந்த பிரச்சனைகள் அதிகரி அதிகரிச்சு கொண்டே இருக்குது. மனிதன் பல்ஹும் அதல்லு, மனிதன் வந்து மிருகங்களை விட கேவலமாக மனிதன் மாறிக்கொண்டிருக்கிறானோ அப்படிங்கிறத யோசிக்கக்கூடிய நிலைமைக்கு மனிதன் ஆயிட்டான் அப்படிங்கிறத இன்னைக்கு வரலாற்று பேராசிரியர்கள், ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அன்பு கொள்றது அப்படின்னா எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளல். நம்ம நினைக்கிற மாதிரி உலகம் இயங்காது. ஒவ்வொருத்தவங்க வித்தியாசமாக இருப்பாங்க. நம்பிக்கை சார்ந்து, செயல் சார்ந்து, கருத்துக்கள் சார்ந்து எல்லாம் அவங்கவங்களுடைய சிந்தனைகள்ல தான் இருப்பாங்க. அன்பு கொள்ளுதல் அப்படின்னா எல்லாத்தையும் நேசிக்கணும். அந்த நேசி நேசி நேசிப்பதை கொண்டுதான் நம்ம எல்லாத்தையும் சரி செய்ய முடியுமே தவிர வெறுப்பை கொண்டோ குறைகள் கூறுவதை கொண்டோ அடக்குமுறையை கொண்டோ எதையும் சாதிக்க முடியாது. எல்லா நிலையிலும் அன்பு கொள்ள கொள்ள நம்முடைய உள்ளம் மாற்றமடைய ஆரம்பிக்குது. நம்முடைய வாழ்க்கையில எல்லா நிலையிலும் கோபம் வரும்போது சற்று நிறுத்தி அந்த மனிதனுக்குள் இருக்கும் கஷ்டத்தை பார்க்கிறது. நம்மளுக்கு கோபம் வரும், சில நேரங்கள்ல டென்ஷன் ஆகும். மனைவியை பார்த்து, குழந்தைகளை பார்த்து, வீட்டுல உள்ளவங்களை பார்த்து, இல்ல அத்தா தந்தையை பார்த்து, இல்ல வந்து கணவனை பார்த்து சில நேரங்கள்ல மனிதன் எரிச்சல் அடைவான். அப்ப கொஞ்ச நேரம் அமைதியா இருந்து, ஏன் இப்படி நம்ம கோவப்படுறோம், அவங்க புறத்திலிருந்து நம்ம பார்த்தா என்ன, அவங்க நிலையிலிருந்து நம்ம யோசிச்சா என்ன அப்படிங்கிறத நம்ம சிந்திக்கணும். வெறுப்பு தோன்றும் போது இதுவும் அல்லாஹ்வுடைய படைப்பு தானே, இது நம்முடைய நாட்டம் இல்லை, இது அல்லாஹ்வுடைய படைப்பு, நம்ம ஏன் வெறுப்படையணும், நம் மீது அல்லாஹ் வெறுப்படைஞ்சிட்டா, நம்ம படைத்தவன் நம் மீது வெறுப்படைஞ்சிட்டா நம்ம யாரையும் வெறுக்க கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு நிதான தன்மையை கொண்டு வரணும். சோர்வடையும் போது என்னடா இப்படி வாழ்க்கை இருக்குதே அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்ச நேரம் சிரிச்சுக்கணும், சிரிக்கணும். எத்தனையோ பேர் நம்மளை விட கீழே இருக்கிறாங்க, நம்மளை விட கஷ்டப்படுறாங்க, நம்மளை விட சிரமத்துக்கு இருக்கிறாங்க, நம்ம எப்படி இருக்கிறோம்? இந்த வெறுப்பு, இந்த கோபம், இந்த சோர்வு, இந்த பொறாமைகள், இந்த பெருமைகள், இதன் காரணமாக அன்பு கொலை செய்யப்படுது.
இந்த கெட்ட எண்ணங்கள்ல இருந்து நாம நம்மள சமூகத்தை பாதுகாக்கணும், நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நான் திரும்ப திரும்ப சொல்றதெல்லாம் ஒண்ணுதான். நாம நம்முடைய வாழ்க்கையில எதை பேசுறோமோ அதை கடைபிடிக்க முயற்சிக்கணும். எதை கேட்கிறோமோ அதை வாழ்க்கையில கொண்டு வர்றதுக்கு முயற்சி செய்யணும். நிதானத்தை கடைபிடிக்கணும். அத ரெண்டாவது, நம்முடைய வருங்கால குழந்தைகளுக்கு அதை சொல்லிக் கொடுக்கணும். நம்முடைய வருங்கால குழந்தைகள், சமுதாயத்திற்கு, ஜெனரேஷனுக்கு அதை அழகான முறையில எத்தி வைக்க வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பு நமக்கு இருக்குது. நமக்கு பொறுப்பு இருக்குது. அந்த பொறுப்பை விளங்கி விளங்கி நம்ம செயல்படணும். எப்ப நம்ம நேசிக்க ஆரம்பிக்கிறோமோ உள்ளத்துல அமைதி நிகழ ஆரம்பிக்கும். எப்ப நம்ம அன்பு கொள்ள ஆரம்பிக்கிறோமோ உள்ளத்துல பாசங்கள் உண்டாகும், கருணைகள் உண்டாகும். தன்மைகளை ஏற்படுத்துவதுதான் இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய பேஸ், அடிப்படை அதுதான். அதனால தயவு செய்து உங்களுடைய குடும்பங்களோடு அன்பாக நடந்து கொள்ளுங்க. முதல் சமுதாய மாற்றம் எங்க இருந்துன்னா அது குடும்பங்கள்ல இருந்து தான் வருது. ஒருத்தவங்க ஒருத்தவங்க அடிக்கடி சிரித்துக் கொள்ளுங்க. ஒருத்தவங்க ஒருத்தவங்க பக்கத்துல உட்காருங்க, சேர்ந்து உட்கார்ந்து சாப்பிடுங்க. ஒருத்தவங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்களை புகழ்ந்து கொள்ளுங்க. குறைகளை முற்படுத்தாதீங்க. எப்பயுமே ஒருத்தவங்களை வந்து புகழுங்க, சந்தோஷப்படுத்துங்க, அப்ரிசியேஷன் பண்ணுங்க. அப்ரிசியேஷன். இந்த அன்பு உருவாகணும்னா நாலு விஷயங்களை வாழ்க்கையில பின்பற்றணும்னு சொல்றாங்க. மனித மனித உடல்ல, மனிதனுடைய உள்ளத்துல அன்பு சுரக்கணும்னா நாலு விஷயங்களை பின்பற்றுங்க. ஒன்று, அக்செப்டன்ஸ். எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளுங்க. எல்லாத்தையும் ஏற்றுக்கொள்ளுங்க. நீங்க நினைக்கிற மாதிரி இங்க எதுவும் நடக்காது. எறும்பு கடிக்கத்தான் செய்யும். ஆஹா, எறும்பு கடிக்குதுன்னு அதை கொலை செய்ய முடியாது நம்மளால. அதனுடைய தன்மை அது, அதனுடைய தன்மை. ஒரு மனிதன் என்ன செய்யறான், தேனை எடுத்துட்டு வந்து தலையில தேய்க்கிறான். தேனை தேனை எடுத்து கையில வச்சு தலையில தடவுறான். தலையை தடவிட்டு சொன்னா, இந்த தேன் எப்படி எப்படி இருக்குது, அசிங்கமானது இது, இதை நான் வெறுக்கிறேன் அப்படிங்கிறான். தேனை தேனை எடுத்து கையில தேய்ச்சிட்டு தலையில தடவ முயற்சிக்கிறான். தலையில தடவும் போது சொல்றான், இது தேன் என்ன எப்படி இருக்குது, இது மோசமானது, இதை நான் வெறுக்கிறேன் அப்படின்னு தூக்கி போட்டான். அத்தரை எடுத்துட்டு வந்து, அத்தர் நறுமணம் சுமக்கக்கூடிய அத்தரை எடுத்துட்டு வந்து வாயில வச்சு நாக்க வச்சு நக்கி பாக்குறான். நக்கி பார்த்தோன்னே வெறுப்படைகிறான். ஆஹா, அத்தர் உலகத்திலேயே மோசமான இதான், தூக்கி போட்டான். இன்னைக்கு பல நேரங்களை நம்ம அப்படித்தான் வாழ்றோம். தேனை சுவைத்து பார்க்கணும், அத்தரை இட்டு பார்க்கணும். தேனை சுவைத்து பார்க்கணும், அத்தரை முகர்ந்து பார்க்கணும். நேர்மாற்றமாக மனிதன் சில நேரங்கள்ல செய்துவிட்டு தேனுடைய தன்மை அவனுக்கு புரியாததுனால அவ்வளவு பெரிய இனிப்பான ஒன்ன வெறுக்க ஆரம்பிக்கிறான். அத்தர் அழகான வாடையானது, அதை நாவல வச்சதுனால அவன் என்ன செஞ்சுட்டான், அதை அதை வெறுக்கிறான். பல நேரங்கள்ல நாம் மனிதர்களை அவ்வாறுதான் மாத்தி புரிஞ்சுக்கிறோம். அதனாலதான் வெறுப்பு வருது, அதனாலதான் கோபம் வருது, அதனாலதான் எரிச்சல் வருது.
யாராரு எப்படி எப்படி இருப்பாங்கன்னு தெரிந்து அவர்களை நாம் ஏற்றுக்கொண்டு அவர்களோடு இணைந்து பயணிக்கும் போதுதான் அந்த வாழ்க்கை இனிப்பாக, நறுமணமாக, வாசமானதாக இருக்கும். அக்செப்டன்ஸ், வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ளுங்க, உங்களை ஏற்றுக்கொள்ளுங்க, உங்களுடைய மனைவியை ஏற்றுக்கொள்ளுங்க, கணவரை ஏற்றுக்கொள்ளுங்க, குழந்தைகளை ஏற்றுக்கொள்ளுங்க, பக்கத்து வீட்டுக்காரவங்களை ஏற்றுக்கொள்ளுங்க. எப்ப பார்த்தாலும் வெறுப்போடு எரிச்சலோடு அவங்கள பார்க்காதீங்க, பார்க்காதீங்க. அன்பு கொண்டு பாருங்க, இறைவனுடைய படைப்புன்னு பாருங்க, அவர்களுடைய நற்குணங்களை பாருங்க. எல்லா மனிதர்கள்ட்டையும் நன்மையும் இருக்கும், தீமையும் இருக்கும், எல்லாத்துட்டையுமே பலகீனமும் இருக்கும், பலமும் இருக்கும். எப்ப நாங்க நன்மையை பார்க்கும்போது அது அன்பாக மாறும், அவங்களுடைய குறைகளை பார்க்கும்போது வெறுப்பாக மாறும். குறைகளை பார்க்காதீங்க. முதல் விஷயம் அக்செப்டன்ஸ். ரெண்டாவது அப்ரிசியேஷன். அடிக்கடி பாராட்டுங்க, எல்லாத்தையுமே பாராட்டுங்க. வார்த்தைகள், எண்ணங்களால் பாராட்டுங்க, வார்த்தைகளால் பாராட்டுங்க, செயல்களால் பாராட்டுங்க, அவர்களுடைய நல்ல விஷயங்களை அடுத்தவங்கள்ட்ட சொல்வதால் பாராட்டுங்க. குழந்தைகளை பாராட்டு, கணவரை பாராட்டுங்க, மனைவியை பாராட்டுங்க, பாராட்டுங்க, அடிக்கடி பாராட்டுங்க. ஏசியன் கண்ட்ரீஸ் இன்னைக்கு சமீபத்திய ஆய்வு சொல்லுது, ஏசியன் கண்ட்ரீஸ் மத வெறுப்புகளால் சூழப்பட்டுள்ளதுன்னு ஆய்வு சொல்லுது. வெஸ்டர்ன் கலாச்சாரம் எல்லாம் அதிகாரத்தா அதிகார வர்க்கத்தால் சூழப்பட்டு அன்பை இழந்து வெறுப்பால் உமிழப்படுதுன்னு சொல்லப்படுது. ஏசியன் கண்ட்ரி எல்லாம் மதம் சார்ந்த பிரச்சனைகளுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கோம் நம்ம எல்லாம். வெஸ்டர்ன் கலாச்சாரம் எல்லாம் அதிகார பிரச்சனை, அடக்குமுறை பிரச்சனை. இப்ப உலகமே இந்த அன்பை இழந்து, அவசர உலகத்துல அன்பை இழந்து, அரக்கத்தனத்துல மூழ்கி மனித நேயத்தை இழந்து அழிவை நோக்கி நகருதோ அப்படிங்கிற நிலைகள்ல இன்னைக்கு ஆய்வாளர்கள் வருத்தப்படுறாங்க. இதெல்லாம் நம்ம பாதுகாக்கணும். எதை கொண்டு பாதுகாக்கணும்? அப்ரிசியேஷன், பாராட்டுங்க. மனைவியை பாராட்டுங்க, கணவரை பாட்ட பாராட்டுங்க, குழந்தைகளை பாராட்டுங்க. வீட்டுல பூனை வளர்த்தா பூனைட்ட கொஞ்சி பாராட்டுங்க, கிளி வளர்த்தா கிளிட்ட பேசுங்க, பக்கத்து வீட்டுக்காரவங்களை பாராட்டுங்க. எல்லாத்தையும் அப்ரிசியேஷன் பண்ணுங்க. ஒரு மனிதனை பாராட்ட ஆரம்பிங்க, உள்ளம் அப்படியே இலக ஆரம்பிக்கும். ஆ, இன்னைக்கு உன் ட்ரெஸ் நல்லா இருக்கு, உங்களுடைய படிப்பு நல்லா இருக்கு, உங்களுடைய மாஷா அல்லாஹ் இன்னைக்கு நீங்க பேசுறது நல்லா இருந்துச்சு, இப்படி ஒருத்தவங்களை சந்தோஷப்படுத்துங்க. சந்தோஷப்படுத்தி பாருங்க, நிச்சயமாக அவங்க நம்மளை நேசிப்பாங்க, நாம அவங்கள நேசிப்போம். மூணாவது அஃபெக்ஷன். அன்பு கொண்டீங்கன்னா அதை வெளிப்படுத்துங்க. அன்பை நம்ம உருவாக்கணும், அன்புள்ள இடத்தை மாத்தணும், அனைத்தையும் அன்பால் உருவாக்கணும் அப்படின்னா அஃபெக்ஷன், அன்பை வெளிப்படுத்துங்க, அன்பை வெளிப்படுத்துங்க.
எல்லா நிலையிலும் நான் உன்னை நேசிக்கிறேன்னு சொல்லுங்க. மனைவிட்ட சொல்லுங்க, குழந்தைகள்கிட்ட சொல்லுங்க, கணவர்கிட்ட சொல்லுங்க, அம்மாட்ட சொல்லுங்க, அத்தாட்ட சொல்லுங்க, நான் உன்னை நேசிக்கிறேன், உன்னுடைய உன்னுடைய அணுகுமுறை எனக்கு பிடிச்சிருக்குது, உன்னுடைய உன்னுடைய தன்மைகள் எனக்கு பிடிச்சிருக்குது, நீங்க ரொம்ப இரக்கமானவங்களாக இருக்கீங்க. அடிக்கடி அடிக்கடி ஒருத்தவங்களை சந்தோஷப்படுத்தணும், அந்த அஃபெக்ஷனை வெளிப்படுத்தணும். ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, யாரை நீங்கள் விரும்புகிறீர்களோ யாரை நீங்கள் விரும்புகிறீர்களோ அவர்களை பாராட்டுங்க, அவர்கள்ட்ட அந்த அன்பை வெளிப்படுத்துங்கன்னு சொல்றாங்க. அல்லாஹ் நம்மள்ட்ட சொல்றான்ல, குன்தும் ஹைர உம்மா, நீங்க தான் சிறந்த உம்மத்துன்னு சொல்றான். நம்மளை பார்த்து சொல்றான் அல்லாஹ், நம்மளை பாராட்டுறான். அவன் அவன் நம் மீது வைத்திருக்கிற அன்பை வெளிப்படுத்துறான். எல்லா நிலைகள்லையும் பல விஷயங்களை சொல்லிட்டு சொல்லுவான், நீ சிறந்த உம்மத்து, நீ சிறந்த மனிதன்னு சொல்றான் நம்மளை பார்த்து அல்லாஹ். அல்லாஹ் நம்மளை பாராட்டுறான். உன்னுடைய படைப்பு அழகான படைப்பு, அஹ்சன தக்வீம், நீ அழகா படைக்கப்பட்டிருக்கிற அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ் நம்மளை பாராட்டுறான். நாங்க அந்த பாராட்டணும், அந்த அன்பை வெளிப்படுத்தணும், அந்த அன்பை வெளிப்படுத்தணும், அன்பை வெளிப்படுத்தணும். எந்த அளவுக்கு நீங்க அன்பை வெளிப்படுத்துறீங்களோ அந்த அளவுக்கு நேசம் அதிகமாகும், ஈர்ப்பு அதிகமாகும், மனம் மனம் லேசாக மாறும். வெறுப்பு, பொறாமை, எரிச்சல், கோபம் இது போன்ற கெட்ட குணங்கள்ல இருந்து நாங்க வெளிப்பட்டுருவோம். இந்த பெட்ஸ் வளர்க்குறாங்களே, பெட்ஸ், இதனுடைய நோக்கம் என்னன்னா, பெட்ஸினுடைய நோக்கமே அந்த அன்பு தான். அந்த பெட்ஸ் வளர்க்குறவங்க ரொம்ப அன்பாக தன் வாழ்க்கையை நடத்துவாங்கன்னு சொல்றாங்க. பூனை வளர்க்குறவங்க, கிளி வளர்க்குறவங்க, குருவி வளர்க்குறவங்க, வீடுகளை நிறைய பறவைகள் வளர்ப்பாங்க, சில பேர் நாய் வளர்ப்பாங்க. இந்த அன்பை வந்து வெளிப்படுத்துறது அது ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி. அன்பை வெளிப்படுத்த வெளிப்படுத்த உள்ளம் வந்து அப்படியே அமைதி அடையும், கெட்ட குணங்கள் நமக்கு ஏற்படாது. இது போன்ற தன்மைகளை நம்ம வாழ்க்கையில உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். அப்ரிசியேஷன் பண்ணணும், ஒருத்தவங்களை பாராட்டணும், அஃபெக்ஷன் அன்பை வெளிப்படுத்தணும், அக்செப்டன்ஸ் ஏற்றுக்கொள்ளணும், அவங்களுடைய குறைகளை மறக்கணும். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கொண்டுதான் இந்த உலகத்தை நம்ம சீர்படுத்த முடியும். நடந்து போகும்போது, ஸ்கூலுக்கு போகும்போது, பள்ளிக்கூடங்களுக்கு போகும்போது அநேக நேரங்கள்ல முகத்தை மலர்ந்த நிலையில வைங்க, முகத்தை கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டே வைங்க. நம்ம எல்லாம் மலம் சுமக்கக்கூடிய உடல்கள். தப்புன்னு மௌத்தா போயிட்டா நம்ம பேர் வந்து ஹலீல்னு சொல்லப்படாது. என் பேர் ஹலீல் கிடையாது, என் பேர் மையத் ஜனாசான்னு சொல்லப்பட்டுரும். வாழ்க்கை ரொம்ப ஷார்ட். வெறுப்பை உமிழ்ந்து உமிழ்ந்து தன்னைத்தானே பெருசாக நினைச்சு அடுத்தவங்களை கருணை இல்லாம அடுத்தவங்க கேவலமா பார்த்து அடுத்தவங்களுடைய எதிர்ப்புகளை எதிரிகளை சம்பாதிக்காதீங்க. வாழ்க்கையில எதிரிகளை சம்பாதிக்காதீங்க. யாரையும் எதிர்த்து நிக்காதீங்க. அன்பால் அரவணைத்துக் கொள்ளுங்க, அன்பால் அரவணைத்துக் கொள்ளுங்க. அப்படி அரவணைக்க அரவணைக்க நாமும் சந்தோஷமாக இருப்போம், மற்றவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க, இந்த உலகமே சந்தோஷமாக இருக்கும்.
அன்பு கொள்றதுக்கு, அன்பை வளர்த்துக் கொள்றதுக்கு அநேக நேரங்கள்ல இயற்கைகளோடு இருக்க முயற்சி செய்யுங்க. தனிமையில இருங்க, அல்லாஹோட உறவாடுங்க, இயற்கைகளோடு போய் உட்கார்ந்துருங்க. மரங்கள் எப்படி வளருதுன்னு பாருங்க, செடிகள் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. அந்த மரங்கள் செடிகள் அல்லாஹுடைய படைப்பை, இறைவனுடைய படைப்பை பாருங்க. ஹஸரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் டெய்லி காலையில எழுந்த பிறகு வானத்தை பார்த்து இது அல்லாஹுடைய படைப்பு, எவ்வளவு பெரிய படைப்புன்னு புகழுவாங்க. அதன் காரணமாக அவங்க சாந்தம் அடைவாங்க. இங்க யாருமே நம்ம கவனிச்சு வாழல. ஆசையின் காரணமாக, பேராசையின் காரணமாக, இச்சையின் காரணமாக, கோபத்தின் காரணமாக, காமத்தின் காரணமாக நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படித்தான் வாழ்றோம். எதையும் ரசிக்கல, எதையும் புரிஞ்சுக்கல, எதன் மீதும் அன்பு செலுத்தல, நம்ம நம்ம எதையும் கருணை கொள்ளல. இப்படி வாழ்ந்துகிட்டே இருந்தா என்ன நடக்கும்? நாம மட்டும் மாற மாட்டோம். இந்த உலகமே பிரச்சனைகளுக்குள்ள போகுது, இந்த உலகமே அழிவை நோக்கி போகுது. இந்த உலகமே எப்பயுமே சமீபத்துல யஷோகா முஷோன்னு சொல்லி ஜப்பானுடைய ஒரு நபர் தண்ணியை பத்தி ஆய்வு செஞ்சிருக்கிறார். நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கிறேன் வாட்டரை பத்தி. ரெண்டு பாட்டில் தண்ணி எடுத்துக்கிட்டார். ஒரு பாட்டில் தண்ணிட்ட அன்பா பேசுறார், அன்பா பேசுறார். அந்த வார்த்தை அந்த தண்ணி கிட்ட இருக்கும் போதெல்லாம் பாசிட்டிவாவே பேசுறார். பாசிட்டிவான சிந்தனை, பாசிட்டிவான கருத்தெல்லாம் தண்ணி இருக்கும் போது தண்ணி கிட்ட பேசுறார். இன்னொரு பாட்டில் வச்சு நெகட்டிவாவே பேசுறார், நெகட்டிவாவே பேசுறார். அசிங்கத்தை பேசுறார், பொறாமைகள், எரிச்சல், கோபம், சண்டை, இதை பத்தி பேசுறார். ரெண்டு தண்ணியும் ஆக்டிவேட் பண்ணா இந்த பாசிட்டிவா பேசின தண்ணியினுடைய மாலிக்யூல்ஸ் வந்து எழுபது பர்சன்ட் ஆற்றல் படைத்ததாக இருக்கு. இந்த நெகட்டிவா பேசின தண்ணியினுடைய பாட்டில் தண்ணியினுடைய தன்மை வந்து மிக மோசமான மாலிக்யூலை, மிக நோயை உருவாக்கக்கூடிய மாலிக்யூலை உருவாக்கி இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஆய்வுகள் வெளிப்படுத்துது. நம்ம நம்ம பாசிட்டிவா, அன்பா, சிரித்த முகமாக, சந்தோஷமாக நம்ம உருவாக்கும் போது, நம்மளை சுத்தி உள்ள எல்லாத்தையும் உருவாக்க முயற்சிக்கும் போது இந்த உலகமே அன்பால் கட்டமைக்கப்படும், இந்த உலகமே அன்பால் மாறும். எப்ப கோபம், எரிச்சல், அடுத்தவங்களுடைய வாழ்க்கையில தேவையில்லாம தலையிடுறது, வெறுப்பு பேச்சுக்களை வெளியிடுறது. இன்னைக்கு சோசியல் மீடியா திறந்தாவே வெறுப்பு பேச்சுக்கள் தான். ஒன்று, என்ன செய்யறோம்னு தெரியாம இன்னைக்கு யூத் செயல்படுறான். என்ன செய்யறோம்னே தெரியல அவனுக்கு. எதை எதையோ போடுறான், என்னென்னமோ சோசியல் மீடியால எதையோ பேசி எதையோ பண்ணி என்ன செய்யறோம்னு தெரியல. இன்னொரு பக்கத்து வெறுப்பு, கோபம், சண்டை, பிரச்சனை, எப்ப பார்த்தாலும் அதுதான். சோசியல் மீடியாவை திறந்தாவே மனிதனுடைய உள்ளமெல்லாம் கனமாயிருது. என்னடா வாழ்றோம், என்னடா வாழ்க்கை இது, என்னடா மனிதர்கள் இப்படி ஆயிட்டாங்கன்னு நிலைமைக்கு மனிதன் தள்ளப்படுறான். அதனால நம்மளால என்ன செய்ய முடியும்னு நினைக்க கூடாது. நாம என்ன செய்ய முடியும், எங்கேயோ ஏதோ நடக்குது, நான் என்ன செய்ய நினைக்காதீங்க. உங்களை விரும்புங்க, உங்களை நேசிங்க, அத்தாவை நேசிங்க, அம்மாவை நேசிங்க, எல்லாத்தையும் உன்னை படைத்தவனை நேசிங்க, படைப்புகளை நேசிங்க, மண்ணை நேசிங்க, மரத்தை நேசிங்க, மலையை நேசிங்க, எல்லாத்தையும் அன்பு கொள்ளுங்க, ரசனையாக பாருங்க.
ரசனையாக பார்க்க ஆரம்பிங்க. அதை பத்தி மற்றவங்கள்ட்ட புகழ்ந்து சொல்லுங்க. அல்லாஹ் இந்த மலையை எப்படி படைச்சிருக்கிறான், ஆஹா இன்னைக்கு அழகாக நீங்க பேசுனீங்க, உன் ட்ரெஸ் நல்லா இருக்கு, இப்படி மனைவிட்ட உங்க சாப்பாடு நல்லா இருக்கு, வீட்டை கிளீனா வச்சிருக்கிறீங்க, இன்னும் நல்லா கிளீனா வச்சுக்கோங்க. அன்பான வார்த்தைகளை கொண்டு அவங்கள அப்படியே மெதுவா அரவணைக்க முயற்சி செய்யுங்க. ஷைத்தான் வந்து மனிதனை வந்து அரக்கத்தனமாக மாற்றதான் முயற்சி செய்வான். மனிதனை வெறுப்பு, கோபம், பிரச்சனை, கவலை, சண்டை இதுக்குள்ளதான் மனிதனை கொண்டு வர முயற்சி செய்வான். ஆனா நாம அதுல இருந்து தவிர்ந்து கொள்றதுக்கு முயற்சி செய்யணும். நாமனால் நம்மால் எதுவும் செய்ய முடியாதுன்னு நினைக்காதீங்க. இங்க ஒரு தனி மனிதன் மாறுவதை கொண்டு இந்த உலகத்தை நம்மால் மாற்ற முடியும். ஒரு மனிதன் தனி மனிதனை நல்லவர்களாக, நேர்மையானவர்களாக, அன்பானவர்களாக மாறுவது கொண்டு இந்த உலகத்தை அன்பானவர்களாக மாற்ற முடியும். தனி மனிதனாக வெறுப்பு, கோபம், எரிச்சல், பொறாமை இது ஏற்பட ஏற்பட உலகமே மோசமான நிலைக்கு தள்ளப்படும். இதிலிருந்து அல்லாஹ் நம்மளை எல்லாத்தையும் பாதுகாக்கணும். மனித சமுதாயத்தை அடுத்த தலைமுறையை அன்பால் கட்டமைங்க, அரவணைப்பால் கட்டமைங்க, ஏற்றுக்கொள்ளலால் கட்டமைங்க, கருணையால் கட்டமைக்க முயற்சி செய்யணும். இந்த கருத்துக்களை நம்முடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. நம்முடைய மனைவி மக்கள்கிட்ட உட்கார்ந்து பேசுங்க. நீங்க யாரார்ட்டெல்லாம் பேசுறீங்களோ அவங்கள்ட்ட அன்பாக வெளிப்படுத்த முயற்சி செய்யுங்க. அப்படிப்பட்ட ஒரு பெரும் வாய்ப்பை அல்லாஹு தாலா எனக்கும் உங்களுக்கும் தருவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.